பாய் ஹரி பாய். சொல்லு, சத்தமாக சொல்லு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இவர் கண்ணுக்கு ஏதோ ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு day in my life video தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே
போகலாம்.
போகலாம். ஆ கம்மங்கூழ் கம்மங்கூழ். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ராகி கூழ் வித்து மிளகாய் வத்தல். ஐயோ, மிளகா வத்தலா? அது பேர் என்னதுடா? சீனியா வத்தல். நல்லா இருக்கு. மிளகா வத்தலா. ராகி களி, ராகி கூழும் அந்த வத்தல் நல்லா இருக்கா? சாயரி ஹரிஸ் எப்படி ரவுண்ட் அடிக்கிறாருன்னு பார்த்தீங்களா? ஒரே இடத்துல. ஓ, அதெல்லாம் மாமாவோட லிக்விடு 3 லிக்விடு தான் இருந்துச்சு, வாங்கணும் பெரிய பாக்கெட். பாய் ஹரி பாய். லஞ்சுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, கருவாட்டு குழம்பு வித் எக்கு. சரி, எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து கருவாடை ஃபுல்லாக கழுவி வச்சுக்குவோம். என்ன கருவாடுனா குச்சி கருவாடும் இந்த பட்டை கருவாடும். ஓகே, பண்ணுவோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த கருவாடு இருக்குல்ல, இந்த கருவாடோட மண்டையை ஃபஸ்ட்டு வந்து எடுத்து இது போட்டுருவோம். ஒரு சிலர் வந்து அப்படியே சுடுதண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் எடுத்து போடுவாங்க. நம்ம இப்படியே போடுவோம். கொஞ்சோண்டு தான் இருக்குது, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இந்த கணேஷ் வந்து எப்பயுமே முட்டை வாங்கிட்டு வந்தால் முட்டையை வந்து உடைக்காமல் வாங்கிட்டே வரமாட்டாங்க. பார்த்தீங்களா, உடஞ்சிருக்கு. 2 முட்டையவாவது உடச்சி இந்த முட்டையும் உடஞ்சதே இருக்குது. இங்கே இந்தா இங்கே உடஞ்சிருக்கு, இங்கே உடஞ்சிருக்கு. எப்பயுமே இப்படி தான். ஸோ நம்ம இப்போ வந்து அந்த ஆம்லேட் போட போகிறோம்.
ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நானும் குளித்ததுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் கொஞ்சம் துணி போட வேண்டியது இருந்துச்சு. அதுதான் இப்போ போட போகிறேன். அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் தான் வச்சுருந்தேன் ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்றதுக்கு. எங்கள் நாத்தனார் ஊர்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை அவிக்காமலே வச்சுருந்தோமா. ஸோ இன்றைக்கி நம்ம அதை பண்ணிடலாம்னு சொல்லி தான் பண்ணியிருந்தேன். நல்லா இருந்துச்சு. எடுக்கும் போதே பாதி கீழே விழுந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த video. நீங்கள் video வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். பாய்.
Bye. Thank you.